வணக்கம், தமிழ் வேதியியன் சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் வினை வரிசை, அதோடைய வகைகளுக்கான சில எடுத்துக்காட்டுகள். ஆல்ரெடி பூஜ்ய வகை வினை வரிசை வந்து சில எடுத்துக்காட்டு பார்த்தோம். அப்புறம் முதல் வினை வரிசை, இது இரண்டாவது வினை வரிசை என்னென்ன எடுத்துக்காட்டுகள் இருக்கு, அப்புறம் மூன்றாவது வினை வரிசை. இங்க எடுத்துக்காட்டுகள் மட்டும்தான் என்ன செய்ய போறோம் நம்ம பார்க்க போறோம். இங்க எடுத்திருக்கக்கூடிய எல்லா வினையுமே என்னது, ஒரே படியில நடைபெறக்கூடிய வினைகள். சில நேரங்கள் அந்த வினைகளை நம்ம கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். பாருங்க, டூ என்ஓ டூ அப்புறம் டூ என்ஓ பிளஸ் ஓ டூவா மாறுது. இந்த வினையில இந்த வினையோடைய இந்த கெழு இருக்கு பாத்தீங்களா, இந்த கெழுவை நம்ம அப்படியே என்ன செஞ்சிருக்கோம், வினை வேக சமன்பாடுல பயன்படுத்தியிருக்கோம். R equal to K into வினைபடு பொருள் என்ஓ டூ மட்டும்தான், அந்த என்ஓ டூ இங்க போட்டிருக்கோம். அப்புறம் இதோடைய அடுக்குல இருக்கக்கூடியது பாருங்க, இந்த டூ, இந்த டூ வந்து அப்படியே அந்த அடுக்குல என்ன செஞ்சிருக்கோம் நம்ம போட்டிருக்கோம். ரைட்டுங்களா? அதுக்கடுத்து பாருங்க, இந்த H two H two plus I two சேர்ந்து டூ ஹெச்ஐயா மாறுது. ஹச் டூ உடைய கெழு ஒன்னு, ஐ டூ உடைய கெழு என்னது ஒன்னு தான். அப்ப ரெண்டையுமே என்ன செஞ்சிருக்கணும் பாருங்க, ஒன்னு ஒன்னு போட்டிருக்கோம். அடுத்து என்ஓ பிளஸ் ஓ த்ரீ, அது N O two plus O two கொடுக்குன்னு வைங்க. என்ஓ உடைய கெழு ஒன்னு, ஓ த்ரீ உடைய கெழு ஒன்னு, அங்க ஒன் பிளஸ் ஒன். இப்போ இதை நீங்க அடுக்குகளை கூட்டினாதான் அது என்ன செய்யுது, வரிசையா மாறுது. அப்ப என் is equal to ரெண்டு, இங்க n is equal to one plus one ரெண்டு, one plus one equal to ரெண்டு. புரியுதுங்களா? அப்ப ஒரு வினையும் அதுக்கான வினை வேகமும் கொடுத்துட்டாங்கன்னு வைங்களேன், வினை வேகத்துல இருக்கக்கூடிய செறிவு பாருங்க, என்ஓ டூ அது எத்தனை டைம் இருக்கு, டூ டைம்ஸ் கொடுத்துருக்காங்க அதோட வினை வரிசையை. இப்போ இது two times of N O two அப்படிங்க காமிச்சிருக்கோமா? சில நேரங்கள் என்ன கொடுப்பாங்க அப்படின்னா வினையும் வினை வேகமும் கொடுத்து இது ஒருபடியான வினையா இல்ல பலபடி வினையா அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? அப்படி கேட்டாங்கன்னா இங்க இருக்கக்கூடிய இந்த கெழு மதிப்பும் வினை வரிசையுடைய மதிப்பும் ஒரே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அது ஒருபடித்தான வினை, ஒருபடியில் நடக்கக்கூடிய வினை. இங்கிலீஷ்ல எலமெண்டரி ரியாக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, இங்க பாருங்க ஒன் மோல், இங்க ஒன் மோல் இருக்கா, இங்க ஒன், இங்க ஒன் மோல் இருக்கு. அதே மாதிரிதான் எல்லாத்துலயுமே இப்படி இருந்துச்சுன்னா இது ஒரே படியில ஒரே ஸ்டெப்ஸ்ல நடந்து முடிஞ்சிடும் அப்படின்னு அர்த்தம். மூன்றாம் வினை வரிசை, மூணு வரக்கூடிய வினை வரிசை சில எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கேன். Two N O plus O two, two N O two. இங்க பாருங்க, rate is equal to K into N O power two O two power one. அதாவது என்ஓவை பொறுத்து இது இரண்டாவது வரிசையை ஃபாலோ பண்ணுது, ஓ டூவை பொறுத்து அது முதல் வரிசையை ஃபாலோ பண்ணுதுங்கிறத அடிப்படை. இதே மாதிரிதான் N O plus two N O plus C L two gives two N O C L. இதுலயும் அதே மாதிரிதான் என்ன செஞ்சிருக்கோம் நம்ம, இதோடைய கெழு அப்படியே அதோடைய அடுக்குல என்ன செஞ்சிருக்கோம் நம்ம போட்டிருக்கோம். அப்ப சில வினைகள்ல கெழுக்களும் அடுக்குகள் இருக்கக்கூடிய அந்த எண் மதிப்பு ஒரே மாதிரி இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா இந்த வினை வகை எல்லாமே என்னது, ஒரே படியில நடக்கக்கூடிய வினை அப்படின்னு அர்த்தம். ஓகேங்களா? இதெல்லாம் நீங்க கிளியரா என்ன செஞ்சுக்கணும், ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மாதிரி எடுத்துக்காட்டுகள் நேரடியா சில நேரங்கள்ல நீட்ல இல்ல ஜேஇல கொஸ்டினா உனக்கு ரைஸ் ஆகும். பின் வருவனவற்றுள் எது வந்து ஒருபடித்தான வினைக்கான எடுத்துக்காட்டு, இரண்டுபடித்தான வினைக்கான எடுத்துக்காட்டு அப்படின்னு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. இப்போ ரேடியோ டிகே ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தோம். கதிர்வீச்சு வினைகள் எல்லாமே அது வந்து ஃபர்ஸ்ட் ஆர்டர், ஒருபடி ஒரு வினை வரிசையை சார்ந்தது, முதல் வினை வரிசையை சார்ந்தது. இப்படி ஒரு சில விஷயங்கள் நம்மளுக்கு தெரியும். ஆனா பெரும்பாலும் எல்லா வினைகளும் நம்ம என்ன செஞ்சுட்டு இருக்க முடியாது, ஞாபகம் வச்சுட்டு இருக்க முடியாது, கொஞ்சம் கஷ்டம் தான். பட் கொஞ்சம் ஃப்ரீக்வெண்டா வரக்கூடிய சில வினைகள் என்ன செஞ்சுக்கணும், நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். அதுல இருக்கக்கூடிய சில வினைகள் தான் நான் இங்க ட்ரா பண்ணியிருக்கேன். இதை அப்படி நீங்க என்ன செஞ்சுக்கணும், கிளியரா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேங்களா? Thank you.